நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரும்.
இப்போ இந்த வீடியோவில் வந்து ஓன் போர்டு வண்டி எல்லாமே பார்க்க போகிறோம் இல்லைண்ணா?
ஆமாண்ணே.
என்ன பட்ஜெட்ல இருந்துன்னா இன்னைக்கு லோ பட்ஜெட்லனா என்ன பட்ஜெட்ல இருந்துன்னா வண்டி இருக்கு?
லோ பட்ஜெட்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.10 ரேட்லேருந்தே இருக்குது நம்மகிட்ட. ஆமாம், Starting price.
1,10,000ல இருந்தே இருக்கு. இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ்லாம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை நேரில் வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கணும்?
இல்லை, இது நெகோஷியபிள் ரேட்டு தான் நம்மகிட்ட. எல்லாமே
கண்டிப்பாக A to Z work எல்லாமே இங்கே எல்லாமே நடக்கும்ல, எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம்.
எல்லாமே இருக்குது. டிங்கரிங் சரி, பெயிண்டிங் சரி, ஆமாம், எல்லாமே இருக்குது.
நம்ம இன்னைக்கு ஆஸ்கார் கார்ஸ் வீடியோ எடுக்க தான் வந்துருந்தோம். ஸோ ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டாப்ல. இன்னைக்கு மேனேஜர் அண்ணா தான் நம்மளோட வந்திருக்காங்க. சைமன் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா போயிட்டுருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்? ஸோ டீ போர்டு வண்டி எல்லாமே நம்ம வந்து ஒரு பார்ட்டாக ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஓன் போர்டு வண்டி எல்லாமே பார்க்க போகிறோம் இல்லைண்ணா?
ஆமாண்ணே.
என்ன பட்ஜெட்ல இருந்துன்னா இன்னைக்கு லோ பட்ஜெட்லனா என்ன பட்ஜெட்ல இருந்துன்னா வண்டி இருக்கு?
லோ பட்ஜெட்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.10 ரேட்லேருந்தே இருக்குது நம்மகிட்ட. ஆமாம், ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
1,10,000ல இருந்தே இருக்கு. அதுவும் முக்கியமாக டீசல் வண்டியில.
டீசல் வண்டி எல்லாமே நம்மளுக்கு டீசல் வண்டி, ரெண்டு வண்டி மட்டும் பெட்ரோல் வண்டி நிற்குது.
ஓகே, அதுவும் ஒரே ஓனர் வண்டியும் நிறையா நிற்குது.
ஆமாம், ஒரே ஓனர் வண்டி, அதுவும் ஒரே ஓனர் வண்டி.
ஓகே, ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
நம்ம லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன் சொல்லுங்க.
இந்த கரெக்டான லொக்கேஷனாக தென்காசி மாவட்டம் ஆலங்குளம். ஆலங்குளம் மலை கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம புதுசாக இப்போ நம்ம மகளிர் காலேஜ் அதில் ஓப்பன் ஆயிருக்கு.
ஓகே ஓகே, அந்த காலேஜுக்கு மேல்புறமாக இருக்குது.
கொஞ்சம் அதில் மேல்புறம் ஒரு 100 மீட்டரில்.
அதான் ஆண்டிப்பட்டி விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு மேல்புறமாக தான் எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. டேரெக்டாக வாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ்லாம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இல்லை நேரில் வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கணும்?
இல்லை, இது நெகோஷியபிள் ரேட்டு தான் நம்மகிட்ட எல்லாமே.
கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துடலாம்.
ஃபிக்ஸடு எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக நெகோஷியபிள் ரேட்டு தான்.
இது போக நம்மகிட்ட வந்து டிங்கர் ஷாப்பும் இருக்குது, பெயிண்டிங் ஷாப் எல்லாமே இருக்குல்ல.
அது எல்லாமே இருக்குது.
ஸோ இப்போ வேறு ஆல் ஓவர் தமிழ்நாடு அந்த மாதிரிலாம் இருந்து வந்தால் கூட நம்ம பெயிண்டிங் ஷாப்பில் விட்டு வேலை எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
அழகாக பார்த்து கொடுக்கலாம், சூப்பராக பண்ணி கொடுத்துக்கலாம்.
So A to Z work எல்லாமே இங்கே எல்லாமே நடக்கும்ல, எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம்.
எல்லாமே இருக்குது. டிங்கரிங் சரி, பெயிண்டிங் சரி, நம்ம எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லா வண்டிகளுக்குமே நடக்கும்.
பார்த்துக்கிடுங்க.
டெம்போ முதல் கொண்டு எல்லாத்துக்குமே வேலை நடந்துட்டு இருக்குல்ல.
டெம்போ எல்லா வண்டியுமே நம்மகிட்ட ஆல் ஓவர்.
ஓ, வேகனாரு, அப்புறம் இந்த மாதிரி இப்போ Bolero, ஓ உள்ள அதுக்குன்னே உள்ள இன்டீரியரில் பெயிண்டிங் செக்ஷன்னே தனியாக இருக்குது.
Verna, Bolero, painting போகுது, பெயிண்டிங் மட்டும் தனியாக போகுது உள்ள.
தனியாக உள்ளே வச்சு இன்டீரியரில் வச்சு பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. நம்ம பண்ணுறது டீ போர்டை காட்டிலுமே இப்போ ஓன் போர்டுமே இப்போ இந்த டைம் நிறைய எடுத்திருக்கோம்.
சரிண்ணா.
எஜ்ஜா எடுத்திருக்கோம், innova எடுத்திருக்கோம்ல.
என்ஜாய் நிற்கி, innova நிற்கிது, பொலிரோ நிற்கிது, வேகனார் நிற்கிது, நிறைய நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்குது.
இந்த டைம் நிறைய அப்டேட் வந்துருக்கு. வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுல ஒரு வண்டி நம்ம வந்து அப்டேட்ல காமிக்கலண்ணா. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது டாடா இண்டிகா 2015 மாடலு.
2015.
ஆமாம், சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனரு.
நான் ஓனர்னா ஒரே ஓனர் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இது இப்போதான் வந்திருக்கானா இல்லை அப்படியே?
ஆமாம், இப்போ தான் வந்துருக்குண்ணா.
Okay okay. இதோட பட்ஜெட் என்னன்னா சொல்கிறோம்?
இது 1.50 கேட்குறாப்புலண்ணா.
ஒன் நம்பர் சொல்கிறோம்.
ஆமாம், நெகோஷியபிள் ரேட்டு 15.
2015 மாடலு, ஒரே ஓனருக்கு அவ்வளோதான் கேட்குறோம்.
1.50 நான் பார்த்து பண்ணி கொடுத்துக்கலாம்.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம். ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. இது போக என்னென்ன வண்டி இருக்குது, ஒன் போர்டில் இருக்குது, ஒன் பை ஒன்னா நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பல் மாதிரியான வண்டி, லோ பட்ஜெட்ல வந்து சொல்ல போறேன்னு இருக்காப்ல.
ஃபோர்ட் ஐகான் டீசல் வண்டி, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி கலர் வைஸ் பார்க்கும்போது சூப்பராக இருக்கு. அது மாதிரி அதை நல்லா ரெடி பண்ணியே வச்சிருக்காங்க. அப்படியே லுக்கெல்லாம் பாருங்க. டிடிசிஏ இன்ஜின் வந்துடும். பேக் சைடு லுக்கெல்லாம் பாருங்க. ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்து வண்டியாக இருந்தால் கூட, அந்த 2009 இருந்தால் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் ஆஃப்ஷன்ஸ்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும். பேக் சைடு வியூ பாருங்க. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 80% வந்து இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து வந்து இதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரே ஓனரில் இருக்கக்கூடிய வண்டி, 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோட இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மாருதி சுசுகி ஈக்கோல 5 சீட்ரு, நிறைய பேர் மல்டி பர்பஸ்க்கு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷனில் 2018 கடைசி 19 ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்திருக்கு. வண்டி உள்ள எல்லாம் நல்லா இருக்கும். உள்ள பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் சீட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டீரியர் கிளீனிங் பண்ணாமல் இருக்கு. பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பனாக வந்து கொடுத்துருக்காங்க. அது நம்ம பின்னாடி வந்து பார்க்கலாம். மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வண்டின்னு சொல்லலாம். பேக்கில் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து பேக்கில் இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. 2018 கடைசி 19 ரிஜிஸ்ட்ரேஷன். உள்ள அப்படியே கேபின் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. Pure petrol variant. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 4,10,000 ரூபா மட்டும் கோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இந்த 4,10,000 அப்படிங்கிறது நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி நம்ம ஆஸ்கார் கார்ஸில் வாங்கி நீங்கள் வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட ஒரு வேகனார் தேடுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. 2011 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. வண்டி பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க லைவா. ஸோ உங்களுக்கு ரவுண்டு டேங்க் கம்பெனி எல்பிஜி ஃபிட்டிங்ஸோட இருக்கு. ஒர்க்கிங்ல இருக்கு. முக்கியமா பேக் சைட்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் தான் வேகனார்ல. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் வியூ எல்லாமே அப்படியே லைவாக பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 81,800 வந்து ஓடி இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் பாருங்க. கலரும் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் ப்ரௌன் கலர்ல வெஹிக்கிள் வந்துருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா தான் சொல்றாங்க. ஸோ எல்பிஜியும் அட்டாச்மெண்ட்டோட இருக்கனால மைலேஜ் பற்றி கவலையே வேண்டாம். ஒரு சூப்பரான வண்டி, 2011 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 3. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க. ஆஸ்கார் கார்ஸில் இன்னும் பேசி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டியை வாங்கிக்கலாம். அது போகவே இல்லை, அது கொஞ்சம் லைட்டாக எடுத்து விட்டா நல்லாயிருக்கும். அதுவும் அந்த பாடியிலே பெயிண்ட்லேயே இருக்குது, அந்த கிளாஸ்லேயுமே அந்த இது தெரியுது, அந்த வர வரையாக இருக்குது. ஓகே ஓகே.
நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இன்னோவால டி போர்டு வண்டியில் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில், அதுவும் நல்ல 8566 அப்படிங்கிற நம்பரோட வண்டியோட அந்த ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு ஒயிட் கலரில் இருக்குது. அதுக்கும் லோக்கல் நம்பரில் 2012 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் ரியர் டீஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வச்சு பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்து வண்டி செம்மையாக இருக்குது. இன்ஜின் சொல்லியே ஆகணும், 100க்கு 100 தெளிவாக இருக்குது. உள்ள பாருங்க, AC, power steering, power windows, single air bag வந்துடும். G type Innova, remote key வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவாக வந்து பாருங்க, 2,24,000 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆஃபீர்லாம் பாருங்க, floor mat, extra noodles mat, AC, roof AC எல்லாமே வந்து வந்துருதுங்க. பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சென்டர் சைட் சீட் கவர்ஸ் ஆஃபீரன்ஸ் எல்லாமே பாருங்க. இந்த டொயோட்டோ இன்னோவாவுக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நேரில் வந்தால் இன்னும் குறைச்சி பேசி நம்ம லோக்கல் நம்பரில் ஒரு innova தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செவர்லெட் என்ஜாய் நிறைய பேர் வந்து கேட்டீங்க. என்ஜாய் லோ பட்ஜெட்ல வேணும்னா நீங்க ஆஸ்கார் கார்ஸ் வந்து வந்துடலாம். இது லோ பட்ஜெட்ல தான் இருக்கு. ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா 5வது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அதனால ரேட்டை கம்மியாக வந்து சொல்றப்பல 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 70 to 80% இருக்கும். பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ணி சம்முன்னு வச்சிருக்காங்க. வண்டி ஜம்முன்னு வச்சிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. 2015 மாடல் விளத்துக்கும் 2015 ஏசி ரூப் ஏசி எல்லாமே வர டைப்பு, எல்லாமே ஒர்க்கிங், ஏசி எல்லாமே ஒர்க்கிங். வண்டி பாடி குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும். 2015 ஓனராக மட்டும் பார்த்தீங்கன்னா 5 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் லைவாக வந்து பாருங்க. AC, power steering, power windows, seat covers எல்லாமே நியூ சீட் கவர் வந்து போட்டுருக்காங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. பேக் சைட்லாம் பாருங்க. பேக் சைடில் உங்களுக்கு டாப்ல ஏசி முத கொண்டு வந்துடுதுங்க. ஏசிலாம் நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷன்லேயே இருக்கு. தேர்ட் ரோ சீட்டு முத கொண்டு உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக சூப்பராக அம்சமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 7 பேர் 8 பேர் உட்காந்து அருமையாக போகக்கூடிய ஒரு தரமான வண்டின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் லோ ப்ரைஸில் வெறும் 2,80,000 ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த 2,80,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலேரோ M2D engine 2012 model, number of owner பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பொலேரோ தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அப்படியே சைடுக்குலாம் பாருங்க, பேக் சைடு வீலாம் பாருங்க. ரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் பம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள பாருங்க, உள்ளெல்லாம் நல்லா இருக்கும், இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை குறைச்சி பேசி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மஹிந்திராவில் பொலேரோ ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட ரொம்ப ரீசனபிளாக வந்து சொல்லியிருக்காப்ல. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டையும் குறைச்சி கொடுப்பாப்ல. இப்போ நேரில் வந்து பாருங்க, வண்டி பார்க்குற லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல தான் நீங்கள் இந்த வண்டியை வந்து பார்க்கணும். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த மஹிந்திரா பொலேரோவை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 4,40,000 ரூபா சொல்றாங்க. 2012 மாடலுக்கு வந்தா இன்னும் கம்மி பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கில வேகனார். லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப சூட்டபிளா இருக்கும். 2010 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 70 to 80 வந்துருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்க. எல்எக்ஸ்ஐ வேரியன்ட், பார்க்கிங் சென்சார் எல்லாமே வந்து இந்த வண்டியில கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. ரேட்டு வெறும் 2,25,000 ரூபா தான் சொல்றாங்க. 2010 மாடல். நீங்க மார்க்கெட்ல எங்கனாலும் சர்ச் பண்ணி பாருங்க, குறைஞ்சது 2,40,000 சொல்றாங்க. ஆனா இவங்க கேட்கறதே 2,25,000 தான். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தீங்களா. 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஏசி சூப்பரா ஓடிக்கிட்டு இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஆஸ்கார் காசுல இருக்கு. இந்த ரேட்டை நெகோஷியபிள் இருக்கு. குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய இந்த வேகனார் நீங்க வாங்கிக்கலாம். இந்த நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல இருக்கு, உடனே Contact பண்ணிக்கோங்க. innova போட்டிருக்கோம், அதே மாதிரி என்ஜாய் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இருக்குமான்னு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுக்குறீங்க?
வர சொல்லுங்க, நம்ம கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துக்கலாம்.
எந்த அளவுக்கு பண்ண முடியும் பண்ணி கொடுத்தலாம்.
ரேட்டும் சரி, சப்போஸ் லோன் எதுவும் தேவைன்னாலும் நம்ம அதை அரேஞ்ச் பண்ணி கையில் கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்மகிட்ட நிற்க வண்டிகளுக்கு மேக்ஸிமம் எத்தனை பெர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் வந்து வாங்கி கொடுத்தலாம்?
innova பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ப்ரொஃபைல் மெயின்.
மெயின் 80%னாலும் வாங்கி கொடுத்தலாம், 90%னாலும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், 80% வாங்கி கொடுத்துக்கலாம், வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஸோ அவங்களுக்கு சிவில் இல்லாமல் கரெக்டான ப்ரொஃபைல் இருந்தால் வாங்கி கொடுத்துடலாம்.
அவங்களோட சிபில் ப்ளஸ் அவங்களோட டிரான்சாக்ஷன் இதெல்லாம் பண்ணுறதால வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம ஆஸ்கார் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து டீ போர்டு வண்டி எல்லாமே வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா ஐகார்டில் லிங்க் இருக்குது, அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.